தனியார் பஸ்ஸின் பொறுப்பின்மையால் திருநெல்வேலி பகுதியில் ஆறு வயது மாணவன் உயிரிழந்த சம்பவத்திற்கு நீதி கோரி யாழ் நகரில் இன்று கண்டன போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
மாணவனின் உயிரிழப்புக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு அருகில் கையொப்பங்கள் சேகரிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து யாழ் நகரில் கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கடந்த மூன்றாம் தேதி இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றும் தனியார் பஸ் ஒன்றும் பலாலி வீதியில் ஒன்றையொன்று முந்திக் கொண்டு பயணிக்க முயற்சித்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் வேக கட்டுப்பாட்டை இழந்த தனியார் பஸ் திருநெல்வேலி சந்திக்கு அருகில் எதிரே வந்த முச்சக்கர வண்டியுடன் மோதியுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த தாய், மகன் மற்றும் அதன் சாரதி ஆகியோர் படுகாயமடைந்ததை அடுத்து அவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் சிகிச்சை பலனின்றி டோன் போஸ்கோ வித்தியாலயத்தில் தரம் ஒன்றில் கல்வி பயின்ற பார்த்திபன் சுவஸ்தீகன் என்ற ஆறு வயது மாணவன் உயிரிழந்தான். இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ்களின் இவ்வாறான செயற்பாடுகளை கண்டித்தும் ஆறு வயது சிறுவனின் மரணத்திற்கு நீதி கோரியும் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் ஒன்றிணைந்து இந்த கண்டன போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தமது வாய்களை கருப்பு துணியால் கட்டியபடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களால் வடக்கு மாகாண போக்குவரத்து அமைச்சர் ப தினேஸ்வரன் மற்றும் வடக்கு மாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் ஆகியோரிடம் கையளிப்பதற்கான மகஜர்களும் வழங்கப்பட்டன. இதன்போது யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனுக்கு வழங்குவதற்கான மகஜர் ஒன்றும் யாழ் உதவி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் கையளிக்கப்பட்டது.